Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு sensex expiry, Sensex, Nifty and Bank Nifty important level, support and resistance, Sensex எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், வால்டிலிட்டியாக இருக்கும்போது எந்த லெவல்ஸை பார்க்கணுங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Disclaimer, I am not a S E B registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இன்னைக்கு nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்டர்டே நம்ம கொடுத்த லெவல்ஸ் nifty, banknifty பர்ஃபெக்டாக ஒர்க் ஆயிருக்கு. எந்த இடம் பிவோட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தோமோ அந்த இடத்துலேருந்து பையிங் போனாலும் இந்தந்த லெவல் போகலாங்கிறது நம்ம கிளியராக கொடுத்துருந்தோம். பேங்க் நிஃப்டியில் பர்டிகுலராக சொல்லியிருந்தோம் fifty eight thousand eight hundred ஒரு பிவோட் ப்ளஸ் சப்போர்ட் ஜோன், அங்கேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா ஃபிஃப்டி நைன் தௌசண்ட் ஃபார்ட்டி டைரெக்டாக fifty nine thousand two fifty six yesterday வீடியோவில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் நிஃப்டிலையும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா twenty five thousand eight eighty பிவோட்டாக work ஆகும். மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு புல்லிஸ் என்ன ட்ரெண்டில் இருக்குன்னு பார்த்து இருந்து அப்படின்னா அப்சைடில் ஃபோக்கஸ் பண்ணணும், சப்போர்ட் வந்தாலும் லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கிறத நம்ம கிளியராக கொடுத்துருந்தோம். நம்ம லெவல்ஸை கரெக்டாக வாட்ச் பண்ணவங்க நிறைய பேர் நல்லா ட்ரேட் பண்ணியிருப்பீங்க. ட்ரேட் பண்ணி profit பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி நம்மளோட லெவல்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு one week or ten days ரெகுலராக ஃபாலோ பண்ணால் தான் அது breakout நடக்குதா இல்லை ரீடெஸ்ட் நடக்குதா இல்லை செல்லிங் ப்ரெஷர் இருக்கான்னு உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும் லெவல்ஸ் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக ஒன் டே டூ டே profit பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் மேபி லாஸஸ் வரலாம். அதனால் லெவல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்குது, நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிளியராக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இன்றைக்கான F I data and D I datas பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட டெலிகிராம் சேனலில் இன்றைக்கி எந்த அப்டேஷன் பண்ணல, because நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு, அதனால் நம்ம எந்த அப்டேஷன் பண்ணல. இது என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே நம்ம லெவல்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய வாய்ஸ் மெசேஜ் மார்க்கெட் ஹவர்ஸில் education கண்டக்ட் கொடுத்துருக்கோம். அது only for education purpose. Next November பேட்சுக்கான option buying classes conduct பண்ணியிருக்கோம். இந்த இயரோட லாஸ்ட் பேட்ச் சிலபஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னென்ன டாபிக் கவர் பண்ணுறவங்கிறதும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் இருந்தால் வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது, இன்னும் ஒரு ஸ்லாட் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கான எஃப்ஐ டேட்டா டிஐ டேட்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எஃப்ஐஎஸும் நெட் பையராக இருக்காங்க, டிஐஎஸும் நெட் பையராக இருக்காங்க. எஃப்ஐஎஸ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொரு கோடி பையிங்கில் இருக்காங்க கேஷ் மார்க்கெட்டில். டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி பையிங்கில் இருக்காங்க. ரெண்டு பேருமே நெட் பையராக இருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம sensex ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்துடலாம். ஏன்னா நாளைக்கு sensex expiry. Sensex பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் மார்க்கெட் இன்னைக்கு பை ஆன் டிப்பில் ஏறும்போது புட் ரைட்டர்ஸ் வந்து eighty four five hundred, eighty four eight hundred, eighty five தௌசண்ட்லேயே நல்ல புட் ரைட் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. கால் ரைட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குது. அதை விட்டால் டைரெக்டாக highest open interest eighty six தௌசண்டில் இருக்குது.
ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கீழே வந்தாலும் திருப்பியும் பை ஆகி மேலே போகிற மாதிரி இருக்க சினாரியோ தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் நம்மளால் பார்க்க முடியுது. புட் ரைட்டர்ஸ் வந்து நல்லா ப்ரீமியம் இருக்கும்போதே நல்லா ரைட்டிங் பண்ணியிருக்காங்க புட் சைடில். நெக்ஸ்ட்டு sensex ஓட ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி லாஸ்ட் ஒன் ஹவர் பர்டிகுலராக சொல்லணும்னா டூ தேர்ட்டிலேருந்து த்ரீ தேர்ட்டி வரைக்கும் நானூற்றி நாற்பது ரூபா இருந்த ப்ரீமியம் கடைசியில் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆப்ஷன் செல்லருக்கும் ஃபேவராக இருக்கும். ஆப்ஷன் செல்லரும் மார்க்கெட்டில் அட்ராக்டிவாக இறங்குவாங்க. ரெண்டாவது வால்டிலிட்டியாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி. sensex ஓட லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. sensex பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த எயிட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்லேயே ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் eighty four nine sixty five central pivot point plus highest open interest plus சப்போர்ட்டாகவும் act ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கு அடுத்த சப்போர்ட் ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது eighty four five hundred. Last two டேஸோட முக்கியமான லெவல் இது வந்து ஒரு டபுள் பாட்டம் கூட சொல்லலாம். Double bottom neckline break out retest rally ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா twenty four two forty five last support eighty three thousand nine eighty. அப்சைடில் ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ நைன்ட்டியே ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப நாளைக்கு குரூசியஸான லெவல். இந்த லெவல் வந்து ஏற்கனவே மார்க்கெட் ஆல் டைம் ஹை அடிக்கும்போது அந்த லெவலில் ஒரு கேப் வச்சுட்டு வந்திருக்கு. அதனால் எயிட்டி ஃபோர் ஃபோர் எயிட்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். மார்க்கெட் ட்ரெண்டிங்காக இருந்துச்சுன்னா எயிட்டி ஃபைவ் செவன் தேர்ட்டி வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கு மேலே லெவல்ஸ் ஆச்சுன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணுறோம். sensex பொறுத்த வரைக்கும் நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இருக்கிறேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் லாஸ்ட் டூ டேஸ் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து ஒரு டபுள் பாட்டம் போட்டு நெக்லைன் breakout ஆகி ரீடெஸ்ட் ஆகி நல்லா ரேலியாக இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் நானூற்றி எண்பது ரூபா ப்ரீமியம் இருக்குது. At the money call option, at the money put option பார்த்தீங்கன்னா two fifty six two hundred almost four eighty rupees premium இருக்குது. ஃபோர் எயிட்டி ருபீஸ் ப்ரீமியம் இருக்குன்னா இன்கேஸ் இப்போ கிஃப்ட் nifty ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃப்ளாட் ஓப்பனிங் வந்தால் கூட இங்கேருந்து ஒரு four eighty points four fifteen வச்சா கூட eighty five thousand five hundred, இங்கேருந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வச்சிங்கன்னா eighty four thousand five hundred. இவ்வளோ தூரம் ஃப்ளக்சுவேஷன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நாளைக்கு trading ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும். ஃபஸ்ட்டு மார்னிங் நல்லா வால்டெலிட்டியாக இருக்கும். கொஞ்சம் eleven o'clock to one o'clock வந்து ஒரு மொமெண்டம் ட்ரேட் கிடச்சா ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஒரு பெரிய மொமெண்டம் நம்ம வாரம் வாரம் சொல்லிட்டு வரோம். கண்டினியூஸாக த்ரீ வீக்ஸ் நம்ம ஜெயிச்சிருக்கோம். ப்ரீமியம் பேஸ் பண்ணி லோ ப்ரீமியம் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கும்போது ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ணியிருக்கோம். நம்மளே ஒன் வீக் பண்ணி காட்டியிருக்கோம். இது வந்து கன் செகண்ட் ஹாஃபில் ஒரு ஒன் ஓ கிளாக் மேலே ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக பெரிய மொமெண்டமாக கேட்ச் பண்ணும். Eleven o'clock to one o'clock trade ஆகும்போது மட்டும் மார்க்கெட்டில் கன்சால்டேட் நடக்குதா இல்லை இன்னும் ட்ரெண்டிங்காக இருக்காங்கிறது மட்டும் பார்த்துட்டு அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள்.
இன்கேஸ் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சுன்னா இந்த லெவலில் இருக்க வரைக்குமே அப்சைடில் சப்ஸ்டெயின் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். எனி டைம் அப்சைடில் breakout ஆகலாம், ரீடெஸ்ட் ஆகிட்டு ஒவ்வொரு லெவலாக ரீச் பண்ணலாம். நம்மளோட ஃபோக்கஸ் எப்படின்னா அப்சைடில் சப்ஸ்டெயின் ஆச்சுன்னா நம்ம லாங் ஃபோக்கஸ் பண்ணணும். சினாரியோ நம்பர் ஒன். ப்ரைஸ் எடுத்தோடனே ட்ராப் ஆகுது அப்படின்னா இது வந்து பையிங்க்கு ஒரு ரீ ரெசிஸ்டன்ஸ் இருக்கனால இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு profit புக்கிங் இருக்கலாம். பட் இங்கே வந்து டபுள் டாப் கன்ஃபர்மேஷன் இந்த எயிட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் டபுள் டாப் கன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வருது திருப்பியும், இல்லை இங்கே ஏதாச்சும் புள்ளி சினாரியோ வருது அப்படின்னாலும் நம்ம லாங் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஷார்ட் எங்கே ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகும்போதோ இந்த ரீட்ரேஸ்மெண்ட் வரும்போதோ ஷார்ட் ஃபோக்கஸ் பண்ணணும். இம்பார்ட்டண்ட்டான ஷார்ட் எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும்னா இந்த லெவலை பிரேக் பண்ணுது அப்படிங்கும்போது ஷார்ட் ஃபோக்கஸ் பண்ணும். ஏன்னா லாஸ்ட் டூ டேஸ் இருக்கும்போது ஷார்ட் பொசிஷன்லாம் இந்த லெவல் இந்த லெவல் ஃபோக்கஸ் பண்ணும். மீதி இருக்க எல்லா சினாரியோவும் சப்போர்ட்டில் லாங் ஃபோக்கஸ் பண்ணும். சப்ஸ்டைன் ஆனாலும் லாங் ஃபோக்கஸ் பண்ணும். breakout ஆனாலும் ரீடெஸ்ட்டில் லாங் ஃபோக்கஸ் பண்ணும். மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்கோ அந்த ட்ரெண்ட் படி தான் ட்ரேட் எடுக்கணும். ஏன்னா ட்ரெண்ட் பேஸ்ட் ட்ரேட்னா தான் மார்க்கெட்டில் உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் அடிக்காது. மார்க்கெட் எகெயின்ஸாக ட்ரேட் பண்ணிங்கன்னா ப்ரீமியம் மொமெண்டமும் ஸ்லோவாக இருக்கும். ரெண்டாவது உங்கள் டார்கெட்க்கு ரீச் ஆகாது. அதனால் எங்கே ஷார்ட் ஃபோக்கஸ் பண்ணணும் எங்கே லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கிறது கிளியராக நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். nifty பொறுத்த வரைக்கும் எஸ்டர்டேவே நம்ம சொல்லியிருந்தோம் டுவெண்ட்டி ஃபைவ் நைன் ஹண்ட்ரட்ல ஸ்டாடல் இருக்குது, டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேயுமே ஸ்டாடல் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட் பை அண்ட் டிப்பில் வந்தனால நைன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டில் ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஆட் ஆயிருச்சு. இப்போதைக்கு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் என்ன சொல்றோம், டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து ஸ்டாடல் ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபாலோட் பை கால் ரைட் வந்து யாரும் பெரிய லெவலில் ரைட் பண்ணல. sensex லையும் பார்த்தீங்கன்னா கால் பெரிய லெவலில் ரைட் பண்ணல. ஏன்னா மார்க்கெட் ஒன்று மேலே வரும்னு எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்போ மேலே வரும்போது தான் ரைட்டிங் பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கீழேருந்து மேலே போகும்போதே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் twenty six thousand straddle, twenty five nine hundred strong சப்போர்ட்டாக இருக்குது, புட் ரைட் இருக்குது. கால் ரைட்டர்ஸ் மேலே வந்து செல் பண்ணிக்கலாம்னு வெயிட் பண்ணுறாங்க. இதுதான் நமக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் சினாரியோ சொல்லுது. nifty பொறுத்த வரைக்கும் நம்ம கிளியராக சொன்னது தான். nifty sensex எல்லாம் ஒரே சினாரியோ தான். nifty பொறுத்த வரைக்கும் திருப்பி இந்த ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் போட்டுக்கலாம். இது ப்ரீவியஸ் டபுள் பாட்டமோட நெக்லைன் breakout retest same Sensex மாதிரி. nifty பொறுத்த வரைக்கும் அப்கமிங் லெவல்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் ஒரு resistance, twenty six one eighty three ஒரு resistance, twenty six two eighty all time high, இது ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். இம்பார்ட்டன்ட் சப்போர்ட் ப்ளஸ் சப்போர்ட்டாக எப்படி ஆக்ட் ஆகும்னா ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது ப்ளஸ் சப்போர்ட் ஆக்ட் ஆகுது twenty five eight eighty eight hundred seven twenty two இந்த லெவல். nifty பொறுத்த வரைக்கும் twenty five nine eighty highest open interest plus support act ஆகும். Previous resistance break out retest இப்போ சப்போர்ட் ஆக்ட் ஆகுது. அடுத்த சப்போர்ட் ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது நைன் ஹண்ட்ரட்ல eight eighty eight hundred seven twenty. இதெல்லாம் அப்கமிங் டவுன் சைடில் பிரேக் ஆச்சுன்னா இந்த சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அப் சைடில் நம்ம ஆல்ரெடி ரெசிஸ்டன்ஸ் சொல்லிட்டோம். nifty யை பொறுத்த வரைக்கும் கிளியராக பை ஆன் டிப்பில் இருக்குது. ஒரு பையிங்க்கு ரீட்ரேஸ்மெண்ட், ஒரு பையிங்க்கு ரீட்ரேஸ்மெண்ட். அப்போது பை ஆன் டிப்பில் இருக்கும்போது நம்ம ஹையர் லோலே ஃபோக்கஸ் பண்ணோம். சினாரியோ நம்பர் ஒன், ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு இந்த இடத்துல கன்சால்டேட் ஆகுதுன்னா breakout ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. மார்க்கெட் டைமில் பிரேக் அவுட்டில் ஃபோக்கஸ் பண்ணால் நம்ம ஃபஸ்ட் லெவல் செகண்ட் லெவல் வரைக்கும் லாங் ஃபோக்கஸ் பண்ணலாம். செகண்ட், இன்கேஸ் இங்கே வந்துட்டு நைன் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரடில் சப்போர்ட் எடுத்துகிட்டு ப்ரைஸ் போனாலும் நம்ம லாங் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஷார்ட் எங்கே ஃபோக்கஸ் பண்ணோம்? டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்கிட்ட ரிஜெக்ஷன் வரும்போது ஷார்ட் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த இம்பார்ட்டன்ட் சப்போர்ட் பிரேக் ஆனால் தான் ஷார்ட் ஃபோக்கஸ் பண்ணணும். இது ரெண்டும் தான் ஷார்ட்டில். இது வந்து scalping, இங்கே பிரேக் ஆகும்போது ஷார்ட்டில் மொமெண்டம். மீதி எல்லா டைமும் மார்க்கெட் எப்படி இருக்குது, ஒரு பையிங்க்கு ரீட்ரேஸ்மெண்ட்னா லாங் ஃபோக்கஸ் பண்ணணும், ப்ரைஸ் சப்ஸ்டைன் ஆனாலும் லாங் ஃபோக்கஸ் பண்ணணும், சப்போர்ட் எடுத்துகிட்டு போனாலும் லாங் ஃபோக்கஸ் பண்ணணும். கிளியராக நம்ம லெவல்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த லெவல்ஸ் வரும்போது கேண்டில் ஸ்டிக்ஸ் எப்படி இருக்குது, ப்ரீமியமோட மொமெண்டம் எப்படி இருக்குது, ப்ரீமியத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணால் தான் ஈஸியாக உங்களால் ட்ரேட் பண்ண முடியும். அதனால் ஸ்பாட்டுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ப்ரீமியத்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். banknifty பொறுத்த வரைக்கும் ஆல் டைம் ஹை இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. பட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி நைன் நைன் ஹண்ட்ரட்லேயே புட் ரைட்டர்ஸ் ஜாலியாக இருக்காங்க. எவ்ரி எல்லா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட்லேயும் புட் ரைட் இருக்குது. ஃபிஃப்டி நைன் தௌசண்டில் ஸ்டாடல் இருக்குது. பேங்க் நிஃப்டியில் நம்ம கிளியராக சொல்லிட்டோம். பேங்க் நிஃப்டியில் இங்கே பேலன்ஸ் பெண்டிங் இருக்குது. அது அப்கமிங்கில் profit புக்கிங் வரும்போது புக் ஆயிரும். இப்போ பொறுத்த வரைக்கும் previous level fifty nine thousand highest ஓப்பனாக இன்ட்ரெஸ்ட் இருக்க லெவல், இதுதான் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ரெசிஸ்டன்ஸ்க்கு மேலே ட்ரேடாக இருக்குது. இன்கேஸ் ட்ராப் ஆனாலும் எயிட் ஹண்ட்ரட் திருப்பி சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். Six twenty five, fifty eight thousand four hundred, fifty eight thousand two hundred அப் சைடில் இன்றைக்கி நம்ம கொடுத்த லெவல் ரீச் ஆச்சு. இந்த லெவலில் பிரேக் ஆச்சுன்னா இந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. banknifty மந்த்லி expiry இப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். நியர் டு மந்த் முடிகிற ஸ்டேஜ் வந்தனால ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் தான் இருக்குது. பேங்க் நிஃப்டிலாம் பிளைண்டாக ட்ரேட் எடுக்காமல் important level resistance break out ஆயிடுச்சா, இந்த பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் திருப்பி வந்தால் என்ன ஆக்ட் ஆகும்? சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். சப்போர்ட்டில் கன்ஃபர்மேஷன் வந்தால் திருப்பி ஃபஸ்ட் டார்கெட் போக போக டார்கெட்டை ட்ரையல் பண்ணணும். இது scenario number one. Scenario number two, price complex trade ஆகி ஸ்லோ மோஷனில் வந்தால் breakout ஆகும்போது ரீடெஸ்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணால் ஃபஸ்ட் டார்கெட் செகண்ட் டார்கெட் போக போக ட்ரையல் பண்ணணும். இன்கேஸ் நாளைக்கு முடிச்சுட்டு ஃப்ரைடேவே ஏதோ profit புக்கிங் வருது, நாளைக்கு வியாழக்கிழமை முடிச்சுட்டு ஃப்ரைடே இந்த இடத்துல வந்துன்னா இங்கே வரைக்கும் சப்போர்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் அப்சைடில் போகிறதுக்காக தான் பாசிபிலிட்டி இருக்குது. Already support support support. அப்போ banknifty எவ்ரி ரீட்ரேஸ்மெண்ட்டும் நம்ம ஒரு பை ஆன் டிப்பாக தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபிஃப்டி எயிட் எயிட் ஹண்ட்ரட் கீழே ஸ்ட்ராங் க்ளோசிங் வச்சா தான் நம்ம பேங்க் நிஃப்டியை ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம பேங்க் நிஃப்டியை லாங் என்ட்ரி தான் ஃபோக்கஸ் பண்ணணும். பேங்க் நிஃப்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி பேங்க் நிஃப்டியில் இருக்க important stock H D F C, I C I C I, Axis, Kotak, IndusInd bank, State Bank, இந்த ஆறு பேங்க்கும் பார்க்கணும். இன்றைக்கி nifty ஃபிஃப்டி ஸ்டாக்ஸில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐடி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதனால bank Nifty neutral consolidate with positive பயாஸில் இருக்குது. இப்போ நாளைக்கு ஐடி இன்னும் பர்ஃபார்ம் பண்ணிச்சுன்னா banknifty ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு பதிலாக nifty அண்ட் sensex ஐ ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஃப்ரைடே வந்து banknifty ஃபோக்கஸ் பண்ணுறது என்னோட அட்வைசபிள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.